இது நடவு செய்து எத்தனை?
இது 2 வருஷம் முடிஞ்சிச்சு சார்.
இப்ப இதுல என்ன பிரச்சனை? சாத்துக்குடி நம்ம வளரணும் பாப்போம். இதை எப்படி நட்டீங்க அதை சொல்லுங்க.
2 அடி குழியை எடுத்து இந்த மேலே இருக்க மண்ணை மட்டும் உள்ளே போட்டுட்டு, ஆக்சுவலி நான் தென்னங்கன்று நட்டுறதுக்காக தான் வச்சதே.
ம் ம் ம்
எலுமிச்சை எல்லா பக்கமும் வச்சுட்டு இருக்காங்க, நம்ம ஏரியா வைக்கிறாங்க. நம்ம இந்த சாத்துக்குடி வச்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி, அதுவும் எலுமிச்சை ரகம் தானே, ஒரு ட்ரையலாகவே வைப்போம் அப்படின்னு சொல்லி வச்சேன்.
ம் ம்
பாதிக்கிட்டு இந்த பாரிங்கிறது ஒரு 100 செடியும், வியட்நாமில் ஒரு 100 செடியும் வச்சேன்.
சரி, அப்ப என்ன பிரச்சனை இப்ப பார்ப்போம். நீங்க மண்ணுல குறைபாடு கிடையாது. இதுல பிரச்சனை என்னன்னு சொன்னா கண்ணு வந்து நடவு செய்த விதம் வந்து தவறு. கண்ணு வந்து இவ்வளவு ஆழத்துல நீங்க வச்சிருக்க கூடாது. அடுத்து தண்ணி தூர்கிட்ட நீங்க பாய்ச்சிருக்க கூடாது. மூணாவது, இந்த காட் கிளைமேட்டுக்கு இந்த சாத்துக்குடின்னு சொல்றது வந்து நம்ம கிளைமேட்டுக்கு உள்ள சாத்துக்குடி கிடையாது. வாரி வியட்நாம் சொல்றதுன்னா கொஞ்சம் குளிர் பிரதேசத்துல வளருகின்ற பயிர்கள்.
உள்ள குளிர்.
அப்ப நீங்க முறையான கன்றை நடவு தேர்வு செய்ததும் தவறு. இந்த வெயிலே நடவு செய்த விதத்தினாலதான் இந்த செடி வந்து மூச்சு திணறுது.